இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் எவ்வாறு எங்களுக்கு கொடுத்திருக்கிற அழைத்தலையும் நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களையும் ஒருபோதும் எங்களிடமிருந்து எடுப்பதில்லை என்றும், எவ்வாறு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உதவி செய்ய வேண்டும் என்றும், அதுவும் யாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை தெல்லம் தெளிவாக இன்றைய வாசகங்கள் மூலமாக நீர் விளக்குகின்றீர். இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் உம்மை அறிந்து கொள்ளவும் உம்முடைய வார்த்தையை மக்களுக்கு எடுத்து கூறவும் நீர் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நீர் எங்களை எவ்வாறு எல்லாவிதமான விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் நோயிலிருந்தும் காப்பாற்றி எங்களை வழிநடத்துகின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு நல்வாழ்க்கை வாழவும் நன்றி உள்ளவர்களாக இருக்கவும் எங்களுக்கு அருள் தாரும். நாள்தோறும் நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா அற்புதங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுள் தாம் விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருள் கொடைகளையும் திரும்பி பெற்றுக்கொள்வதில்லை என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. இறைவன் நாம் தாயின் கருவிலே உருவாகும் முன்னரே நம்மை அறிந்திருக்கிறார், நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார், நம்மை கிறிஸ்தவர்களாக சொல்லாலும் செயலாலும் வாழ அழைக்கின்றார் என்றும், இவை அனைத்தும் இறைவன் நமக்கு கொடுத்த மாபெரும் கொடை என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது. எனவே ஆண்டவரின் அழைத்தலை உணர்ந்து, ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை உணர்ந்து நாம் எல்லோருக்கும் நல்லதை செய்வோம். அப்போது இறைவன் நமக்கு நல்லதையும் ஆசிரையும் கொடுப்பார்.
நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். யாருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்றும் எவ்வாறு உதவி செய்தால் இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நண்பர்களை அல்ல, ஏழைகளையும் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழைத்து அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும், அவர்களால் திரும்பி நமக்கு கொடுக்க முடியாது என்றும், அதை பார்க்கின்ற இறைவன் நமக்கு கைமாறாக பல ஆசீர்வாதங்களை கொடுப்பார் என்று தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.